ப்ரைஸ் தரோம். அதுல இந்த ஆஃபர் வந்துருக்குது. நீங்க வாங்க இஷ்டப்படுறீங்களா
தந்து அனுப்பிச்சி வைங்க.
சார்? அமைச்சு வைப்பேன் சார். முழு டீட்டெயில் கேளுங்க. ஆஃபர் என்னன்னா எட்டு கிராம் தங்கம் plus Samsung Galaxy core two cellphone. ஆனா சார் நீங்க அது வாங்கும் போது ஃபைல் சார்ஜ் மூவாயிரம் ரூபாய் கட்டி வாங்குறதா இருக்கும். வாங்குவீங்களா?
நீங்கள் அனுப்பிச்சி வைங்க, நான் வாங்குறேன்.
அட்ரஸ் சொல்றீங்களா?
ஆ
One second sir. Sir உங்க பேர் சொல்லுங்க.
இருங்க ஒரு நிமிஷம். இது எப்படி நாங்கள் நம்புறது?
சார் உங்களுக்கு நான் உங்களுக்கு கட்டாயப்படுத்தல, நீங்க வாங்கி தான் ஆகணும். நம்பிக்கை இருந்தா மட்டும் வாங்கலாம். நம்பிக்கையோட தான் சார் இந்த ஆஃபரே நாளைக்கு எடுத்துருக்குறோம். சரிங்களா?
ஆ
கவர்மெண்ட் சார்பாக கையெழுத்து போட்ட சர்டிஃபிகேட் தரோம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்க கண்டிப்பா வாங்க. உங்களுக்கு கட்டாயப்படுத்தலே நீங்க வாங்கிக்கோங்க சார், வாங்கிக்கோங்க சார்.
நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
சரிங்களா சார்? நாங்கள் டெல்லியில இருந்து கால் பண்றோம்.
டெல்லியில இருந்தா?
ஆமாங்க.
tamil பேசுறீங்க?
நேற்று tamil வரும், நேற்று மலையாளமும் அறியும், நேற்று கன்னடமும் வரும். உங்களுக்கு எந்த பாஷையில பேசணும்னு சொல்லுங்க.
எனக்கு அரபியில பேசணும்.
எதுல?
அரபியில.
அரபி.
ஹலோ
ஓகே சார், நீங்க மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் பேசுறேன்.
ஹலோ, சொல்லுங்க மேடம்.
ஹலோ சொல்லுங்க சார்.
சொல்லுங்க மேடம்.
சொல்லுங்க சார்.
இது என்னுடைய நம்பர் தான், என் ஃப்ரெண்டு தான் பேசிட்டு இருந்தார். என்ன என்ன மேடம் ஆச்சு? என்ன விழுந்திருக்குது?
சார் ஆஃபர் வந்துருக்கு. இவெல்லாம் உங்க ஃப்ரெண்டு தான் எப்படி பேசிட்டு இருந்தாங்களா
ஆ, என் ஃபோனு தான், அவர் எடுத்து பேசிட்டு இருந்திருக்காரு. சொல்லுங்க மேடம், என்னாச்சு?
சார்? ஆஃபர் வந்துருக்குது. எட்டு கிராம் தங்கம் plus Samsung Galaxy core two cellphone. சரிங்களா?
ஆஃபர் எட்டு கிராம் தங்கம் செல்போன் உடனடியாக அனுப்பிச்சு வைங்க மேடம். நம்பர் நோட் பண்ணிங்க மேடம்.
ஆமாங்க. என்னங்க
நம்பர் நோட் பண்ணிக்கங்க.
நம்பர் இல்லைங்க சார், அட்ரஸ் வேணும்.
அட்ரஸ் வேணுமா? நோட் பண்ணிக்கிறீங்களா?
ஆமா சார், நீங்க வரும்போது மூவாயிரம் ரூபாய் கட்டி வாங்கணும். வாங்குவீங்களா?
ஆ, மூவாயிரம் கட்டிடலாம் மேடம். எட்டு கிராம் கோல்டுங்கிறீங்க, அப்புறம் சாம்சங் போனுங்கிறீங்க, மூவாயிரம் தானே கட்டிட்டா போகுது.
ஓகேங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரு மார்க்கபந்து.
என்னங்க?
மார்க்கபந்து.
மார்க்க பந்தியா?
மார்க்கபந்து.
மார்க் பந்து.
ஆமா. ஹலோ,
ஓகே சார், உங்களோட ஃபாதர் ஃபாதர் நேம் சொல்லுங்க சார்.
மார்க்க அட்ரஸ் நோட் பண்ணிக்க மேடம். மார்க்கபந்து மொதல் சந்து.
என்னங்க? ஹலோ சார், ஃபோன் வைங்க, ஃபோன் வைங்க, ஃபோன் வைங்க.
மார்க்கபந்து
உங்களுக்கு இந்த ஆஃபர் இல்லை.
மார்க்கபந்து மொ hello madam madam hello madam madam Markabandhu மொதல் சந்து நம்பர் ஆறு.
one second, நம்ம ஒன் செகண்ட் சார், லைன்ல இருங்க.
ஆ
ஹலோ
ஹலோ
சார், உங்க பேர் சொல்லுங்க.
மேடம், மார்க்கபந்து என் பேரு. ஹலோ, மார்க்கபந்து என் பேரு மார்க்கபந்து மேடம்.
ஹலோ சார், உங்க பேர் மார்க் பந்துங்களா?
கூப்பிட்டுருக்கீங்கல்ல, அப்புறம் அதுக்குள்ள பேச பேச நீங்க கட் பண்றீங்க.
ஆமாங்க சார். உங்களோட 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 அப்பா பேர் சொல்லுங்க.
அப்பா பேருங்களா?
ஆமாங்க.
விவேகானந்தர்.
என்னங்க?
விவேகானந்தன்.
விவேகானந்துங்களா?
ஆமா ஆமா.
ஓகே சார், உங்களோட டோர் நம்பர் சொல்லுங்க.
நம்பர் ஆறு,
நம்பர் ஆறு,
விவேகானந்தர் குறுக்கு தெரு.
விவேகானந்த் குறுக்கு தெருங்களா?
ஆமா, விவேகானந்தர் குறுக்கு தெரு.
Okay sir.
Opposite
opposite என்னங்க?
மயிலாடுதுறை சுடுகாடு.
என்னங்க
மயிலாடுதுறை சுடுகாடு.
சார்? சுடுகாடெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு ஆப்போசிட்ல. நீங்க உங்களோட மாவட்டம் சொல்லுங்க.
அதான் உங்களுக்கு கொடுக்கல, ஐயோ உங்களுக்கு சுடுகாடு கொடுக்கல, எங்க வீடு அங்கதான் இருக்குது. ஆப்போசிட் மயிலாடுதுறை சுடுகாடு, எலக்ட்ரிக் சுடுகாடுக்கு ஆப்போசிட்ல எங்க வீடு.
Okay sir.
ஆ opposite Mayiladuthurai சுடுகாடு,
ஓகேங்க சார், சுடுகாடு ஆப்போசிட்ல. அதுக்கப்புறம் sir
near bus stand,
near bus stand. Okay sir, எழுதியாச்சு. உங்களோட மாவட்டம் சொல்லுங்க.
துபாய்.
துபாய்ங்களா?
ஆமா.